பேரணாம்பட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒன்றிய செயலாளர்கள் நியமனம் மாவட்ட செயலாளரிடம் வாழ்த்து பெற்றனர். வேலூர் மாவட்டம் gudiyatham தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சியின் பேரணாம்பட்டு கிழக்கு ஒன்றிய செயலாளராக லோகநாதன், பேரணாம்பட்டு மேற்கு செயலாளராக மேல்பட்டி சரவணன் ஆகியோர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் gudiyatham Gandhinagar பகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதாகர் அவரை சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றனர். இதில் மாவட்ட துணை செயலாளர் விவேக், மாவட்ட மகளிர் அணி சுமதி, வழக்கறிஞர் அணி செயலாளர் தரணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு புதிதாக நியமிக்கப்பட்ட ஒன்றிய செயலாளர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.